Rajinikanth அவர்கள் பேசினதுதான் ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. அது உங்க பழைய எதிரியையும் புதிய எதிரியையும் வீழ்த்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுங்க அப்படின்னு விஜயினுடைய வருகை வந்து ரஜினியை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வச்சிருச்சு.
புதிய எதிரிகள்.
விஜயின் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, எந்த அரசியல் புரிதலுமே இல்லாத ஒரு கூட்டம்.
ம் ம்
இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போனா தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து.
தாங்க
தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆண்டவனாலே காப்பாற்ற முடியாது, பார்த்து நடந்துக்கங்கன்னாரு.
காப்பாத்து.
அந்த தேர்தலில் வந்து அதிமுக படுதோல்வி.
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் subair. அண்மையில் இசைஞானி இளையராஜாவுக்கு நடந்த அந்த ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம், சிம்பொனி அரங்கேற்றம், அவருக்கான அந்த திரையுலக பங்களிப்புக்காக நடத்தப்பட்ட பாராட்டு விழா, இப்படி மூன்று விழாவை அதை எடுத்துக்கலாம். அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்களா உங்களுடைய?
இல்ல, அது தமிழ்நாடு அரசின் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு பாராட்டு விழா.
ம்
ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க.
ம்
பார்த்தீங்கன்னா அங்கே சிம்போனி கலைஞர்களையே கூப்பிட்டு வந்து அவங்கெல்லாம் தங்க வச்சு அவங்க மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டினுடைய ரொம்ப முக்கியமான நடிகர்களாக இருக்கக்கூடிய ரஜினி கமல் ரெண்டு பேருமே உட்கார்ந்தாங்க. அது ரஜினிகாந்த் அவர்களும் ilayaraja அவர்கள் பல விஷயங்களை உடச்சி விட்டாங்க.
ம் ம்
பலரும் கூட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஐம்பது வருஷ பிம்பத்தை அரைப்பாட்டில் பீர்ல ஓபன் பண்ணிட்டீங்களே, ஐம்பது வருஷ பிம்பத்தை அரைப்பாட்டில் பீர்ல பீர்ல ஓபன் பண்ணிட்டாங்க.
ம்
ரொம்ப ஒரு அவங்க அப்படியே ஒரு பிளாஷ்பேக்கு போயிட்டாங்க.
ஆமாம்
இந்த ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா காதலின் தீபம் ஒன்று சாங் போறப்பெல்லாம் அப்படியே போயிடுறாரு, மெய் மறந்து ஒரு பிளாஷ்பேக்கு போயிடுறாரு.
ஆமாம், மெய் மறந்து இப்போ கேட்டிருப்பாரு. ஆமாம்,
பல நினைவுகளை அப்படியே கலரி விட்ட ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. ஒரு தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாமானிய மனிதன், நீங்க ஒரு தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து அன்னைக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில் அவர் வரக்கூடிய காலங்களில் சினிமா இசைங்கிறது எப்படி இருந்தது, அது வந்து ஒரு இரு யாருடைய கட்டுப்பாடுல இருந்தது.
யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது?
அதை வந்து ஒரு பட்டு வெட்டி பட்டு அங்க வஸ்திரம் சிலுக்கு ஜிப்பா போட்டு வெத்தலை பாக்கு போட்டு ஒரு இரும்பு கேட்டை போட்டுட்டு இசை எங்களுக்கு மட்டும்தான், இசை யாருக்கு சொந்தம், எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு ஒரு இடத்தை வந்து வச்சிருந்த இடத்த வந்து அதை உடைச்சு அதுக்குள்ள போய்,
ம் ஆமாம். ம் ம் கே கேட்கறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்க நம்ம எல்லாருமே.
அதாவது பல ராகங்கள் வந்து சபாக்களில் மட்டுமே கேட்டுட்டு இருந்த ராகத்தை சாமானியன் கேட்கக்கூடிய இடத்துல சினிமாவில சினிமா பாடல்கள் வழியில கொண்டு போய் சேர்த்தது வந்து ilayaraja தான்.
ஆமாம். ம் ம்
ilayaraja மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும், அவர் அரசியல் கருத்துக்கள்ல மாறுபாடுகள் இருக்கட்டும், அதெல்லாம் விட்டுருங்க.
ம்
ஒரு தனி மனித சாதனையாளரா ilayaraja பார்க்கணும். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க சினிமாவா இருங்க, ஒரு ஐடி கம்பெனியா இருக்கட்டும், ஒரு தொழில் பண்ணக்கூடியவராக இருக்கட்டும், படிக்கக்கூடியவராக இருக்கட்டும், முயன்றால் முடியும். இளையராஜாவை பல இடங்கள்ல பதிவு பண்றாருன்னா, சென்னைக்கு வர்றப்ப எனக்கு இசை ஆர்வம் ஆசை இருக்கு, ஆனா எனக்கு முறைப்படி தெரியாது தெரியாது நோட்ஸ் எல்லாம் தெரியாது, ப்ராப்பரா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியாது.
ம் ம் இசை தெரியாது
அப்ப தன்னைத்தானே வந்து ஒரு செதுக்கிக்கிட்ட ஒரு சிற்பி தான் இளையராஜா. அப்படிப்பட்ட ஒருவர் இன்னைக்கு வந்து உலகத்தினுடைய உச்சநச்ச உச்சபட்ச இடமான அந்த சிம்பனியை உலகத்தின் தலை சிறந்த இசைக்கலைஞர்கள் ஐம்பது நாட்டுல இருந்து பிறக்கி எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
பிறக்கி எடுத்து அதை வந்து இன்னைக்கு அப்போலோ அப்படிங்கிற ஒரு ஆடிட்டோரியத்துல லண்டன்ல மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு. அதை வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை தான். ஒரு தமிழனாக, ஒரு வேட்டை கட்டிய தமிழனாக, ஒரு பச்சை தமிழனாக தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறார்.
ம்
அது அரசாங்கத்தின் சார்பில் ஒரு விழாவா எடுப்போம் அப்படின்னு நடத்திருக்கிறாங்க. அங்க விழாவில் நடந்த சில விஷயங்கள் தான் அரசியல் ரீதியாகவும் போயிருச்சு.
ம்
அரசாங்கம் நடத்திய விழாவா இருந்தா கூட அங்கிருந்து அரசியல்வாதிகளோ முதலமைச்சரோ எந்த நேரத்தில் அரசியல் பேசல. நம்ம அதை ரொம்ப நோட்டீஸ் பண்ணணும்.
ம் ம் ஆமாம்.
அரசாங்கம் நடத்தக்கூடிய விழா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, ஆனா ஒரு துளியில இடம் கூட அங்க வந்து அரசியல் பேசல.
அரசியல் பேசல.
முழுக்க முழுக்க ராஜாவை புகழக்கூடிய நிகழ்ச்சியை நடத்தினார்.
ஆமாம்.
ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினதுதான் ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. அது உங்க பழைய எதிரியும் புதிய எதிரியையும் வீழ்த்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுங்க அப்படின்னு முதலமைச்சருக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
புதிய எதிரிகள்.
அந்த புதிய எதிரி யாரு அப்படின்னு தான் ரெண்டு நாளா சோசியல் விவாதம் போயிட்டு இருக்கு.
ஆமாம். அதுதான் பெரிய விவாதமாக போகுது.
அது ஓப்பனாகவே சொல்லலாம், விஜய் தான். விஜயை தான் சொல்றாரு.
ம்
விஜய் தான் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக நெருக்கடியை கொடுக்க நபராக தன்னை காட்டிக் கொள்றார்.
ம்
அப்ப விஜய் விஜயினுடைய வருகை வந்து ரஜினியை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வச்சிருக்கு. அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கல் வர்றப்ப, ஒரு பிரச்சனை வர்றப்பெல்லாம் ரஜினிகாந்த் குரல் கொடுத்துருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம்
அப்படியே நீங்க தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களில் போனா தெரியும், தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு அதிமுக ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறோம். வளர்ப்பு மகன் திருமணம், மகா மகத்தில் நடந்த மரணங்கள் அப்படின்னு தொடர்ந்து அந்த ஆட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய
ஆமாம். முக்கியமாக டிராஃபிக் ஜாம்ஸ், அது மாதிரி
டிராபிக் ஜாம்ஸ், இந்த மாதிரி மிகப்பெரிய வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப ரஜினிகாந்த் அவர்கள் பாட்ஷா படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஆரம்பியை வச்சுட்டு பேசுறாரு. அடுத்த நாள் காலைல ஆரம்பியை வந்து தூக்கிடுறாங்க, அமைச்சர் பதவியிலே தூக்கிடுறாங்க.
வெடிகுண்டு கலாச்சாரம். ம் ம்
அதுக்கு பிறகு தேர்தல் வருது. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு இக்கட்டான நிலைமை, இவர்கள் மீண்டும் திருப்பி ஆட்சி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ஆமாம்
தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டு நேரடியாக தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடு சூறையாடப்பட்டுரும் அப்படின்றதுல அவர் தெளிவா இருக்கிறார்.
ஆமாம்.
அப்பதான் சொல்றாரு, இவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தா ஆண்டவனாலே காப்பாற்ற முடியாதுன்றார்.
ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
அப்ப நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு சிக்கல், ஆபத்து, தவறான கைகள் ஆட்சி அதிகாரம் போயிடக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்ப எல்லாம் இவர் வந்து ஒரு குரல் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
அதற்கு பிறகு கலைஞர் மறைவுக்கு பிறகு வர்றாரு.
அது வந்து யாரும் அவரை கட்டாயப்படுத்தி அந்த குரல் கொடுக்க வைக்கிறதுல ஒரு காலத்தின் குரல் மாதிரி அப்பப்போ வந்து ஒழிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், தமிழ் மக்கள் நம்மளை கொண்டாடுறாங்க, இங்க ஒரு சிக்கல் வருது, ஒரு ஆபத்து வருது, நம்மளால முடிஞ்சது ஒரு குரல் கொடுப்போம்.
ஆமாம்
இப்ப அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்.
அப்ப அவருக்கு பின்ன விஜயின் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, எந்த அரசியல் புரிதலுமே இல்லாத ஒரு கூட்டம்.
ம் ம்
இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போனா தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து.
தாங்காது.
கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல ரெண்டு திராவிட கட்சியும் தமிழ்நாட்டை இன்னைக்கு பெரிய அளவுல கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுக்கு வர்றாங்க.
ஆமாம்.
அவங்க வரக்கூடிய நாடுகள், மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு மாநிலங்கள்.
ம்
இந்த ஆறு மாநிலங்கள்ல அஞ்சு மாநிலங்கள் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலம். ஒரே ஒரு மாநிலம் தான் பாஜக இல்லாத மாநிலங்கள். அப்ப இன்னைக்கு மத்த எல்லாவற்றிலும் இன்னைக்கு முன்னோடியா இருக்க மாநிலமா இருக்கு தமிழ்நாடு.
ம்
அப்ப எல்லா வகையிலும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி, அந்த அம்மா சைக்கிள் கொடுப்பாங்க, இவர் வந்து கலர் கலர் டிவி கொடுப்பாரு, அவர் வந்து சாப்பாடு போடுவாங்க, இவர் சாப்பாடுல முட்டை போடுவாங்க. அதாவது மக்கள் நல திட்டங்களை போட்டி போட்டு ரெண்டு கட்சிகளும் செஞ்சாங்க.
செய்வார். ஆமாம்.
அப்ப அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு அரசியல் தெரியாத எந்த புரிதலுமே இல்லாத ஒரு கூட்டம் உள்ள வருது. அவர்கள் கையில் இப்படி பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து வச்சிருக்கிற ஒரு தமிழ்நாடு மாட்டிடக்கூடாது, சிக்கி சின்னமனம் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடு என்ன பண்றாருன்னா அவர் ஒரு ரைஸ் பண்றாரு.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு போறக்கூடிய காலங்களில் அவர் ஓப்பனா கூட பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரஜினி வந்து ஒருத்தரை சப்போர்ட் பண்றாருன்னா அவர் வந்து அவருக்கு பிடிச்சி அல்லது அவரு அவருக்கு இசைவு வந்தால் மட்டும்தான் வந்து அவர் சப்போர்ட் பண்ணுவார். அவரையே மறியாம ஒரு இடத்துல வந்து பாராட்டுறாருன்னு சொன்னா அவருக்கு முழுசா அவங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை ஒண்ணு இருக்கு.
அந்த நம்பிக்கை வந்து இந்த ஆட்சி மேல அவருக்கு வந்திருக்கு.
ஆமா, நம்பிக்கைன்னு தான். ஏன்னா எல்லாரோடையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மீ அணுகுவதற்கு ரொம்ப எளிதா இருக்கு.
ம் ஆமா.
கிங்காங்கின் கல்யாணத்துல போய் நிக்கிறார்.
ம்
கிங்காங்னு சினிமாவுடைய ஒரு சாதாரண நடிகர் வீட்டு கல்யாணத்தை போய் நிக்கிறார்.
ஆமா ஆமா. ஒரு பத்திரிகை கொடுத்துட்டாரு, உடனே போய் நிற்கிறார் அவரு.
அவன் வர்ற அவர் வாழ்த்து சொல்லிட்டு போயிடலாம், யாரும் அமைச்சர் அமைச்சு விட்டுருக்கலாம், போய் நிக்கிறார். அப்ப அணுகுவதற்கு எளிமையா இருக்கிறாரு, டிரான்ஸ்பரன்சியா இருக்கு இந்த கவர்மெண்ட்.
ஆமா.
நீங்க ஒரு குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் வைக்கிற உடனே சரி பண்றாங்க.
ம்
தெரு அற்ற அரசாங்கம் நூறு சதவீதம் ஃபுல்லா இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ஏதாவது குற்றச்சாட்டுகள் வந்தா உடனே உடனே அது சரி பண்ணிடுறாங்க, சரி பண்ணிடுறாங்க.
அ- அதி அதிகபட்சம் பிளஸ் இருக்கு. ம் ம்
அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த ஆட்சி சரியா போகுது, இதை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் உள்ள வந்துடக்கூடாது, அரசியலே தெரியாத எந்த புரிதலும் இல்லாத தேட்டர்ல பார்த்தா ஒரு விசிலடிச்ச ஒரு கூட்டம் கையில் அதிகாரம் போயிடக்கூடாது, அது மிகப்பெரிய ஆபத்தா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம்
அப்ப அவரை அவரை அறியாம குரல் கொடுக்குறாரு.
ம்
இப்ப கலைஞர் மறைவுக்கு பிறகு, எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு வெற்றிடம் இருக்கு, நிரப்ப போறேன்னு வர்றாரு.
ஆமா.
ஆனா அவர் கடைசியாக அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்
ரெண்டு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பா இருக்கு, ரெண்டு வந்து ரெண்டு யானை, அந்த யானைக்குள்ள நம்ம போய் வந்து அரசியல் பண்ண முடியாது, ஒரு கட்சி வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கிறோம்னு போராடுவாங்க.
ம் ம் <laughs> ஆமா. குபேரனோட கஜானா இருக்கு, இந்த பக்கம் வந்து ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி.
ஆமா, அப்படிங்கிறதுனால அப்படிப்பட்ட செல்வாக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய ரஜினிகாந்த் அவர்களே தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தயங்கினார்.
ஆமா.
ஆனா அவருக்கு யதார்த்தம் தெரியுது, கூட்டம் சேரும், ஆனா ஓட்டா விழுகாது, ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது, அதனால ரெண்டு கட்சியும் பார்த்துக்கட்டும் அப்படின்னு போயிட்டார்.
ம் கண்டிப்பா.
இப்ப தொண்ணூத்தி ஆறா பொறுத்த வரைக்கும் அவருக்கு பதவிங்கிறது தங்கத்தட்டில் வந்து வந்து வந்துச்சு.
ஆமாமா.
அன்னைக்கு சோ ஒரு பக்கம் போய் பேசுறாரு, மூப்பனார் ஒரு பக்கம் பேசுறாரு,
ஆமா. இல்ல, எல்லாத்துக்கும் மேல பிரதமர் நரசிம்மராவ் அவரே சொல்றாரு, நீங்க தான் சிஎம் கேண்டிடேட், ஓகேன்னா நான் வரேன் தனியான்றார்.
சிஎம் கேண்டிடேட் தனியான்றாரு.
அதுக்கு மேல என்ன?
ஆனா என்ன பண்றாரு இவர், என்ன பண்றாருன்னா வேண்டாம், அரசியல் நமக்கு வேண்டாம், அது ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வேலை, நீங்க நீ இருங்க, நான் குரல் மட்டும் ஒரே ஒரு பேட்டி மட்டும் தான் கொடுத்தாரு.
ம் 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 ஆமா. ம் ஒரே பேட்டி தான்.
தமிழ்நாட்டில் மீண்டி வந்து ஒரு நாள் ஈவினிங் ஆறு மணிக்கு, நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு.
அன்னைக்கு வந்து பந்து மாதிரி இருந்தது.
பந்து மாதிரி இருக்கு, ரோடே அமைதியா இருக்கு.
ஆமா.
அப்போ என்ன பேச போறாரு அப்படின்னு ஆர்வமா இருக்கிறப்ப ஒரே வார்த்தை சொன்னாரு, தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆண்டவனாலே காப்பாற்ற முடியாது, பார்த்து நடந்துக்கங்கன்னாரு.
காப்பாற்று.
அந்த தேர்தலில் வந்து அதிமுக படுதோல்வி.
ம் ஆமா
பாத்தீங்கன்னா காங்கேயம் பர்கூர் ரெண்டு தொகுதியிலையும் தோல்வி.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு இடத்தையும் தோக்குறாங்க. திமுக தமாக கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு. அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கல் வர்றப்ப, ஆபத்து வர்றப்ப எல்லாம் தன்னிச்சையாக ஒரு குரலை எழுப்புறாரு. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இந்த மக்கள் நம்மளை கொண்டாடுறாங்க, குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல் வழிக்கு குரல் கொடுப்போம் அப்படிங்கிறதா நான் அந்த அவர் பேசின விஷயமா பாக்குறேன்.
ம் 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 ஆக்சுவல் அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் நெருக்கடி மாதிரி வரும்போது கூட வந்து ரஜினியுடைய குரல் வந்து அதை தீர்க்க பயன்பட்டுருக்கு திமுகவிலேயே. இப்போ உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வர் வருவதற்கு பல தடைகள் இருக்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தது. உதாரணத்துக்கு துரைமுருகன் மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்தா நான் கூட ஏற்றுப்பனே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக மேடை ஏறி ஒரு குரல், ரஜினியோட குரல் ஒலிக்குது, சீனியர்லாம் வந்து விலகிக்காங்க.
கொஞ்சம் விலகி நில்லுங்க.
அடுத்த ஒரே வாரத்தில் வந்து உதயநிதி துணை முதல்வர் ஆகிறார். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு காலத்தின் குரலாக அதை நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல நீங்க எல்லாத்தையும் அவர் வாட்ச் பண்றாரு.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியலுக்குள்ள நடக்கக்கூடிய, அரசியல் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் முதற்கொண்டு மைண்ட் வாட்ச் பண்றாரு.
ம்
அவர் எதுலையும் பெருசா வெளியில காட்டிக்கிறாட்டியும் கூட ரொம்ப எல்லாத்தையும் அப்சர்வ் பண்றாரு. அப்சர்வ் பண்ணிட்டு நம் அந்த இடத்துல நம்மளுடைய குரல் தேவைப்பட்டா மட்டும்தான் பேசுறாரு, அனாவசியமாக பேசுறது இல்லை.
ம்
இந்த இடத்துல நம்மளோட குரல் ஒலிச்சா அது சரியா இருக்கும், அது யாராவது ஒருத்தவங்க பயன்பெறும் அப்படின்னா பேசுறாரு.
ம் ம்
இப்ப இந்த நேரத்துல பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டம் வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாம ஒரு திரண்டு நிக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப அதை அதை வந்து கட்டுப்படுத்தணும். ஆட்சி அதிகாரம் ஐம்பது வருஷத்தை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பாத்திரத்தை யாரும் உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 நல்ல எண்ணத்தோட தான் அந்த குரலை கொடுத்துருக்காரு.
ம் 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 இந்த நிகழ்ச்சியில் ரஜினியோட பேச்சு வந்து இளையராஜாவை கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் பேசுறதையும் பார்க்க முடியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அது ஒரு ஐம்பது வருஷம் பிம்பம், அதை வந்து மேடையில தவிர்த்திருக்கலாம். ஆனா அவர் முதல்ல ஆரம்பிக்கிறாரு.
அவர் தான் கேட்டு வாங்குறாரு அதை. நீங்க சொல்ற நீங்களே சொல்லுங்கன்றார்.
ஆமா சொல்லுங்கன்றார். இவர் நாகரிகம் கருதி சொல்லல, நீங்க சொல்லுங்கன்னாரு.
அதை சொல்லலை. ஆமாம் ஆமாம்
அப்ப என்னன்னா அவங்க அந்த மேடைங்கிறத மறந்துட்டாங்க ரெண்டு பேருமே.
ஆமாம் ஆமாம்.
மேடைங்கிறத மறந்துட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து இல்ல அது பெரிய நட்பு.
இல்லை, அதை தாண்டிய நட்பு அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப க்ளோஸ்.
நீங்க சினிமாவை தாண்டி ரெண்டு பேத்துக்குள்ள மிகப்பெரிய நட்பு.
ஆமாம்.
அது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அவருடைய இளையராஜா ஸ்டுடியோ முத முதல்ல கட்டணும்னே அவருக்கு ரஜினிகாந்த் கொண்டு போய் தான் காட்டுறாரு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு சின்ன பிள்ளை ஒரு பால் வாங்கி காமிச்ச மாதிரி, இதை பாத்தீங்களா, இதை பாருங்க இதை பாருங்க, ஒரு ரூபா கொண்டு போய் காட்டுறாரு.
ம் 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 ம்
அப்ப அவங்களுக்குள்ள வந்து அதெல்லாம் தாண்டி ஒரு நட்பு. இந்த மேடையிலையும் கூட அவர் நாகரிகம் கருதி வேணாம்னாரு. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த மேடையை மறந்துட்டார். மேடையை மறந்து ரெண்டு பேரும் ரஜினி அவர் தனியா வீட்டுல உட்காந்து பேசுற மாதிரி நினைச்சிட்டு அதை வந்து பேசிட்டாரு.
ஆமாம். ஆமாம். ம்
அதை தவிர்த்திருக்கலாம். பட் அதையும் வந்து பெருசா ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது விமர்சனத்துக்கு உள்ளா இருந்தது தான் பேசியிருக்கிறாங்க.
அது ஒரு பெரிய ம்
எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து பழைய வாழ்க்கையில போய் பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஒரு பக்கம் இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எப்படி இருக்காங்க? அப்படி இருந்த ஆட்கள் இன்னைக்கு எவ்வளவு ஜெனுவனா கட்டுப்பாடோட ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாங்கிறது பார்க்கணும்ல.
ம் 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 ம்
அது ஒரு பாடம் தான். அதுவே நம்ம ஆப்போசிட்டா எடுத்துக்கணும்.
இல்லை, அதையும் அவர் சொல்றாரு, அப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தன்னுடைய பதவி பணம் எல்லாம் வர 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 தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டார். தன்னை கட்டுப்படுத்தலைன்னா இன்னொருத்தர் நம்மளை கட்டுப்படுத்திடுவான் அப்படிங்கிறது தானே இப்போ ஒரு நியதி. அப்ப இளையராஜா அதை சரியா பண்ணிட்டார். அப்ப இதை வந்து என்னன்னா, நீங்க எப்படியா இருந்தாலும் ஒரு காலத்தை இப்படி ஆயிருங்கப்பா, அப்படி ஒரு நல்ல மெசேஜா நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
எல்லாருமே சிறு வயதுல பண்ணதான். ஆனா ஒரு காலத்துக்கு பிறகு நீங்க வந்து உங்களை இங்க கட்டுப்படுத்திக்கணும், இல்லைன்னா உங்களை இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போக முடியாதுங்கிறத ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். ஆனா அதை வந்து பலரும் நீங்க விமர்சனம் பண்றாங்க, இளையராஜா வந்து அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு பேசினா கூட இளையராஜாவே அதை பத்தி ஒண்ணும் சொல்ல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க நம்ம கேட்க வேண்டியது.
ஆமாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிட்ட அந்த சிரத்தை இருக்கு பாருங்க, இளையராஜாவுக்குன்னே ஒரு பயோபிக் ஒன்று அவங்க புதுசாக வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பல விஷயங்களை வந்து அவங்க பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. இந்த விழா இந்த விழாவில் ரஜினியோட பேச்சு வந்து பெரிய ஹைலைட்டுன்னா அதுக்கு நிகரானது வந்து முதல்வருடைய பேச்சு, மிகச்சிறப்பான ஒரு பேச்சு. அந்த பேச்சு முழுக்க வந்து இளையராஜாவை சிகரத்தில் வச்சு கொண்டாடுற மாதிரி அவர் பேசினார். எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க?
இல்ல, இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த மியூசிஷியனை பூரா வந்து வேர்ல்டுல இருந்து கூட்டு வரணும். பல நாடுகள்ல இருக்கிறாங்க, பல நாடுகள் இருக்க மியூசிஷியன்.
ம் ம்
அதாவது இளையராஜா சொல்லியிருப்பாரு, மிரண்டு போயிட்டான், இவ்வளவு பேர் ஒரு டீமு தனித்தனி டீமா போட்டு வேலை செஞ்சாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அப்போ கவர்மெண்ட் தாண்டி தனிப்பட்ட முறையில் அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிருக்காரு.
ம்
இல்ல அவர் பிளேலிஸ்ட்டை கூட பார்த்தீங்கன்னா இளையராஜா பாட்டு, இவர் எழுதி கொடுத்த, முதலமைச்சர் எழுதி கொடுத்த பாட்டு, அது ஒரு அவங்க ஆத்மபூர்வமா பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு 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 அரசியல் கட்சி, ஒரு அரசாங்கம்ங்கிறத தாண்டி ஒரு இளையராஜா ரசிகனாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அதுல முதலமைச்சர் நம்ம திரும்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த இடத்துலையும் அவர் வந்து அரசியல் பேசல, ஒரு இளையராஜா ரசிகனாக அங்க பேசியிருக்காரு.
அரசியல் பேசலை.
அது கூடுதலான இன்னொரு விஷயம் சொன்னார், இது இளையராஜாவுக்கு மட்டும் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி இல்ல, இளையராஜாவை கொண்டாடக்கூடிய எல்லாருக்கும் எடுக்கக்கூடிய ஹானர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க.
அதாவது இளையராஜாவுக்கு வந்து இசைஞானின்னு அவங்க அப்பா பட்டம் கொடுத்தாரு. இவர் அதுக்கு மேலே பலபடி மேலே போயிட்டு அவருக்கு பாராட்டு விழா நடத்திட்டாரு. எல்லா விஷயத்துலையுமே வந்து கலைஞரை விட ஒரு படி மேலே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு.
இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம் அது என்னன்னா, இன்னைக்கு கலைஞர் வந்து ஒரு ஜனநாயகவாதியோட போராடிட்டு இருந்தார், இன்னைக்கு சர்வாதிகாரியோட போராடிட்டு இருக்காரு.
ம்
அதே ரொம்ப முக்கியம். இப்ப கலைஞர் வந்து மிசா காலத்துல இருந்தா கூட மிசாவையும் மிசாவினுடைய கொடுமையை உணர்ந்து என்ன பண்ணாங்க, இந்திரா காந்தி ஒரு கட்டத்துக்கு மேல பேக் அடிச்சுட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க, அதுக்கு பிறகு மன்னிப்பு கேட்டாங்க, நிறைய நடந்துச்சு.
ம்
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து சர்வாதிகாரத்தோடு நடந்துக்கிறாங்க. நான் சொல்றதை கேளு, போராட்டங்களுக்கு செவிசாய்க்கிறது இல்லை, மக்களுடைய உணர்வுகளுக்கு செவிசாய்க்கிறது கிடையாது.
ம் ம்
மூணு வேளாண் சட்டங்களை பார்த்தோம், என்ன நடந்துச்சுன்னு கிட்டத்தட்ட நூறு நாட்கள் மேல போச்சு.
ம்
இந்த குத்துச்சண்டை வீரர்களுடைய போராட்டங்கள் பார்த்தோம். அப்ப எதையுமே அவங்க வந்து ஒரு சர்வாதிகார மனப்போட தான் நடத்துறாங்க. அப்ப சர்வாதிகார மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு அரசாங்கத்தை ரன் பண்ணிட்டு போறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். ரெண்டாவது, இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வர்றப்ப பெரும் தொற்று, கொரோனா தொற்று காலம், மிக இக்கட்டான நிலைமையில ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுக்கிறார்.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, கலைஞரை விட இவருக்கு வந்து இது கிடையாதுப்பா, திறமை கிடையாதுப்பா, கலைஞர் மாதிரி இவருக்கு பேச வராதுப்பா, இவருக்கு கட்டம் சரியில்லைப்பா, இவரால் வர முடியாதுப்பான்னு ஏகப்பட்ட கதைகள், ஏகப்பட்ட கற்பனைகள்லாம் சொன்னாங்க.
ஆமாம், பேச வராது.
ஆனா கலைஞரை விட இன்னைக்கு மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா வச்சிருக்காரு.
ம். ம்.
எந்த கூட்டணியும் வெளியில போல அப்படியே வச்சிருக்காரு. அந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றதுக்கு முன்னேறிக்கிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஏழு, முப்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியை பிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாற்பது நாற்பது தொகுதி. அந்த கூட்டணியினுடைய வளர்ச்சி முன்னேறிக்கிட்டே போகுது.
ம்.
கூட்டணியிலிருந்து எந்த சலசலப்பும் இல்லை. கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகக்கூடிய விதம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள் மாநில அரசு பெருசா ஒத்துழைப்பு கிடையாது. நமக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி பணம் வர்றதில்ல, கல்விக்கு வரக்கூடிய பணம் வர்றதில்ல, மாநில அரசு பெருசா நம்ம கூட கோஆபரேட் பண்ண மாட்டேங்குது. அப்போ ஒரு மாநில அரசினுடைய வருவாயை வைத்துக் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு ஸ்கீம் இருக்கு. அதாவது மகளிர் ஆயிரம் ரூபாய் விட்டுருங்க, மகளிர் ஆயிரம் ரூபாய் விட்டுட்டு அரசா அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் கல்லூரியில் போறவங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். அது ஆயிரம். ஆமாம்.
அதுல என்ன ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, மத்திய அரசு சொன்னக்கூடிய புள்ளி விவரம் முப்பத்தி மூணு பெர்சன்ட் வந்து உயர்கல்வி சேர்ந்திருக்கிறாங்க இந்த திட்டத்தால் தமிழ்நாட்டுல.
ம். ம்.
இது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி. அதான் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து நாங்க வந்து இலவசம் கிடையாது, இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றார்.
ஆமாம், உங்களுக்கு உரிமை. ம்.
அந்த ஒருத்தன் படிச்சுட்டான்னா அவன் குடும்பத்தை பாத்துக்குவான், நாட்டுக்கு நல்லது செய்வான், அப்ப நாடு ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சி அடைஞ்சிடும்.
ஆமாம்.
அப்ப நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார்.
ம்.
இந்த மாணவர்களுக்கு நாங்க இன்வெஸ்ட் பண்றோம்.
ம்.
ஒரு கல்வி அமைச்சர் வந்து இந்தியாவிலேயே அரசு பள்ளி மாணவர்களை வெளிநாட்டுக்கு சுற்றுலா கூட்டு போனதெல்லாம் பார்த்ததே கிடையாது.
ம்.
ஒரு கல்வி அமைச்சர் போறார், கார்பரேஷன் ஸ்கூல் பிள்ளைங்களை ஒரு பதினஞ்சு பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஜெர்மன், அமெரிக்கான்னு சொல்லி பெரிய பெரிய நகரங்களுக்கு கூட்டு போய் அறிவியல் ரீதியான நிகழ்ச்சியை காட்டுறாங்க, படிக்க வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஏரியாவிலையும் இன்னைக்கு லைப்ரரிஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுல ஒரு புரட்சியை, மாற்றத்தை, ஒரு அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தேவையான விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கூகுளோட டையப் போட்டு ஏஐ லேபலிட்டி கொண்டு வச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத விஷயம்.
ஆமாம். ம்.
கூகுளோடைய டையப் போட்டு ஏஐ உடைய லேபை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எலன் மஸ்கினுடைய கம்பெனியோட டையப் போட்டு ஏரோஸ்பேஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான திட்டங்களை கொண்டு வச்சிருக்காங்க.
ம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு வருஷத்துக்கு உண்டான திட்டங்களை கொண்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே மத்தியில் ஆளக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு பெருசா இல்லாம, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம். இல்லாமல். ஆமாம்.
அப்ப கொரோனா தொற்றை மீண்டெடுத்து தமிழ்நாட்டை மீண்டெடுத்து கொண்டு வந்து மாநில அரசினுடைய வருவாயை மட்டும் வைத்துக் கொண்டு மாநில திட்டங்களை நிறைவேற்றிட்டு மாநில அரசாங்கத்தை ரன் பண்ணிட்டு கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து இன்னைக்கு வெற்றிகரமா போயிட்டு இருக்காரு, தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. இருபத்தி ஆறுலயும் அவரெல்லாம் வெற்றி பெற போறாங்கிறது கண்கூடா தெரியுது.
ம். ஆமாம். ஆமாம்.
அப்ப இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இதெல்லாம் அவருக்கு இருந்த அனுபவம், ஐம்பது வருடத்தில் இருந்த அனுபவம் கலைஞரிடம் கற்றுக்கொண்ட, அவர் கலைஞர் மாதிரி பேச தெரியாட்டியும் கூட செயல காட்டுறார்.
ம். ம்.
கலைஞரை போல பேச முடியல, கலைஞரை போல எழுத முடியலன்னு அவரே சொன்னாலும் கூட அவரிடம் கற்றுக்கொண்ட அத்தனை அந்த ஞானத்தையும் வந்து செயல் வடிவமாக காட்டுறார்.
ம். பயன் செயலில் காட்டுறேன்.
இப்ப உதாரணம் சொல்ல, அனைத்து சாதியினரும் அச்சகராகலாம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறது பெரியாருடைய கனவு.
ஆமாம். ம். ஆமாம்.
அதை கலைஞர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு முயற்சி பண்ணாரு, முடியல.
முடியல.
ஆனா இவர் கொண்டு வச்சுட்டார். இப்ப பெரியாருடைய நூற்றாண்டு விழா இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போய் நூற்றாண்டு விழாவுடைய பெரியார் படத்தை திறந்து வச்சுட்டு பேசுறாரு.
ம். ம்.
அப்ப அந்த வாய்ப்பு வந்து காலம் அவருக்கு வழங்கியிருக்கு. அப்ப மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான நேரங்கள்ல, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, ஒரு சர்வாதிகாரியுடைய மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு மாநில அரசு வெற்றிகரமாக கொண்டு போறதே மிகப்பெரிய ஒரு சாதனை தான் நான் நினைக்கிறேன்.
நடத்திட்டு
நன்றி.
ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.